ஹலோ நண்பர்களே, வாழ்க்கையில் எத்தனையோ சினிமாக்களை பார்ப்போம், அதில் காதல் சம்பவங்களை பார்ப்போம், அடிதடிகளை பார்ப்போம். அவர்களை பார்த்துவிட்டு நாமும் அந்த பாதைக்கு போக என்று ஆசைப்பட்டு, ஏன் சினிமாவுக்கே ஆசைப்பட்டு அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். ஆமாங்க, எங்கே அலைஞ்சாலும் எங்கே திரிஞ்சாலும் கடைசியாக எந்த நிறுவனத்துக்கு போனாலும் பணங்கிற ஒரு பொருளாதாரம் தான் முக்கியம். அப்படி சென்னையில் வேலை செய்துட்டு எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, எங்கள் சொந்த பந்தம் சரியில்லை, நான் பிறந்தது சரியில்லை, நான் வளர்ந்தது சரியில்லை, எல்லாமே சரியில்லைன்னு சொல்லி தங்களைத்தானே தாழ்வ மனப்பான்மையாக லெஸ்னஸ் மைண்டாக பேசிக்கிட்டு அப்படியே குறுகி போய் இருக்கிறவங்க மத்தியில் வாழ்ந்தவர்களுடைய கதையை கேட்டு நாம் ஏன் வாழக்கூடாது, நாமளும் வாழணும் என்று முயற்சிக்கிறவங்களை நானும் நேசிக்கிறேன். ஆமாங்க, நாம் பிறந்தது ஒரு குற்றம் இல்லை, என்ன சாதிக்க போகிறோங்கிறது தான். நாம் ஏதாவது ஒரு தொழிலை பண்ண போனோம்னா அதை யாருமே ஊக்குவிக்க மாட்டாங்க. ஆனால் கடவுள் மாத்திரம்தான் சொல்கிறாரு, உன்னை வாளாக்காமல் நான் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் நீ என்னை மேல உன்னை மேலாக்குவேன். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. ஆமாங்க, கடவுள் சொல்லுகிறாரு, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்துக்கு அதிபதியாகலாம். முடியுமா? ஆமாங்க, நாம் பிறந்த சூழ்நிலையில் வளர்ந்த சூழ்நிலையில் பார்க்குற சூ சூழ்நிலையில் கெட்டவங்களோடையே பழகிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல பழக்கங்களே வராது. ஒரு காலத்தில் நம்ம பிறந்த இடம் வளர்ந்த இடம் கெட்டவங்களுடைய சாம்ராஜ்யத்துக்குள்ளே இருந்தால் அது தண்ணி அடிக்கிறதுலேருந்து சிகரெட்டு குடிக்கிறதுலேருந்து சிகரெட்டு கற்றுக்கிறதுலேருந்து கஞ்சா அடிக்கிறதுலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்துடும். ஆனால் அதெல்லாம் வாழ்க்கை இல்லை. நம்மளும் நல்ல வழியில் போகும்போது உண்மையை நம்ம நாடுவோம், உண்மையை நம்ம தேடுவோம். அதுதான் வேதம் சொல்லுகிறது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்துக்கு அதிபதியாகிறான். ஆமாங்க, வாழ்க்கையில் நானும் வியாபாரம் பண்ண வரும்போது நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, நம்மளை சொந்த பந்தவங்களும் சரி, படிக்கிற வாத்தியாருங்களும் சரி, விளையிறும் பயிர் முளையிலே தெரியும், விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மழை பெய்யாது ஆனாலும் வாய்க்கால்களில் நீர் ஓடும். ஆமாங்க, எத்தனையோ ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வெயில் மழை குளிர் காலத்தில் ஐஸாக உறைஞ்சிட்டு வெயில் காலம் தோண ஐஸெல்லாம் உருகி ஆறாக ஓடுது இல்லையா? அதுதாங்க. அப்போ கடவுள் படைச்சி வச்ச உலகத்தில் யாரை ஆசீர்வதிக்கணும், யாரை வாழ வைக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் கடவுளை நோக்கி பாருங்கன்னா. ஆமாங்க, என்னையும் நீ உருப்படாதவன், நீ தேராதவன், உனக்கு நேரம் சரியில்லை, சமயம் சரியில்லைங்கும்போது வேதங்களை படித்து நல்லவங்களோட பழகி நல்வார்த்தைகளை கேட்டு கைத்தொழிலை கற்று ஏதோ நான் என் தேவையை சந்திக்கிற அளவு கடவுள் என்னை உயர்த்திட்டார். சரி, இது உயர்த்திட்டாருன்னு சொல்லி நம்ம கையை முடக்கி கொண்டு படுக்கலை. மறுபடியும் ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசும்போது இந்த பேக் கம்பெனிக்காரன் ஓனரை பார்த்தேன். பார்த்தீங்களா, இவர் தான் பேக் கம்பெனி ஓனர். இவங்க மனுஷனை ஒரு முறை பார்த்தோம், நல்லா பழகிட்டோம். இங்கே மதம் ஜாதி வேதம் எதுவும் கிடையாது. நாம் உண்மையாக இருக்கோம், அவங்களும் உண்மையாக இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நூறுரூவா சம்பாதிச்சு கொடுத்தா அவங்க நம்மளுக்கு அதுக்குண்டான பலனை தர தயாராக இருக்காங்க. ஆமாங்க, நீ ஒரு பிறருக்கு பிறர் உனக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாயோ அதை நீ பிறருக்கு செய். அப்போ இவங்க பெரிய ஹோல்சேல் கம்பெனி வச்சுருக்கும் போது, டேவிட் இந்த பேக்குகளை எடுத்து உன் ஐடியா பிரகாரம் ஏதாவது பண்ணிக்கோ, இதில் என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, இப்போ சில கம்பெனிகளில் வந்து பேக் ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க, அதில் அந்த கம்பெனி பேர் குத்திருக்கும். சில நகை கடைகளில் வந்து பர்ஸு கொடுப்பாங்க, அந்த நகை கடை பேர் குத்திருக்கும். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது பேக் அதிகமாக வேணும், எங்கள் பேர் குத்தி வேணும், எங்கள் வீட்டில் கல்யாணங்க, அந்த கல்யாணத்துக்கு லேடிஸ் பேக் வேணும், ஜென்ஸு பேக் வேணும், மார்க்கெட்டிங் பேக் வேணும், எங்கள் கல்யாண பேர் அதில் முத்திரை குத்திருக்கணும் அப்படின்னுலாம் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு முதலீடும் பண்ண வேண்டாம். நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனிலேயோ நிர்வாகத்திலேயோ வேலை செய்துட்டு பார்ட் டைமில் வீட்டில் உட்காந்து வெட்டி கதை பேசாமல் பணம் எல்லாத்துக்கும் தேவையாக இருப்பதனால பார்ட் டைம்லேருந்து நீங்கள் வியாபாரங்களை பண்ணணுன்னா உங்களுக்கு ஒரு முதலீடும் தேவையில்லைங்க. எங்கள் வீடு வந்து பெரம்பூர் பெரியார் நகர் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருபத்தி மூணாவது தெருவில் இருக்குது. எனக்கு ஒரு சின்ன குடோனும் இருக்குது. நீங்கள் திருவள்ளூரில் இருக்குன்னா அப் அண்ட் டவுன் டிக்கெட்டே இருபது ரூபா தான். அதே நீங்கள் செங்கல்பட்டுலேயோ இங்கே இருந்தாலும் அதுவும் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும். நேரடியாக வந்தீங்கன்னா பொருளை வாங்கி கொண்டு நீங்கள் ஒரு மார்ஜின் வச்சு விற்கலாம். இது ஹோல்சேல் ரேட்டில் எனக்கு தாரன்ட்டாங்க, நானும் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துருவேன். எனக்கு ஒரு சேல்ஸ்மேனுக்கு உண்டான க கமிஷன்ஸ் தான் கிடைக்கும். எனக்கு எனக்கு பிஸ்னஸு கிடைக்கும். நான் என் சோபா ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இதை பார்ட் டைமில் ஆரம்பிக்கிறேன். பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்துட்டே பணம் ஆசைப்படுறவங்க, உங்களுக்கு ஃபர்னிச்சர் ஆகட்டும், இந்த மாதிரி பேக் வெரைட்டி ஆகட்டும், பல்க் ஆர்டர் ஆகட்டும், சின்ன ஆர்டராக இருக்கட்டும், எந்த ஆர்டர் இருந்தாலும் கொடுங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் டைரெக்டாக போனாலும் போகலாம். ஏன்னா அவங்க வந்து ஒன்லி ஹோல்சேல் தான் பார்ப்பாங்க, ரீட்டைல் சேல்ஸு பார்க்க அவங்களுக்கு டைம் இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு ரீட்டைலில் எனக்கு ஒரு பத்து பேக் வேணும், ஆறு பேக் வேணும், அந்த பேக்கில் சில இது ஓடலை, மிஸ் ஆகலைன்னா பேக்கிங் பிரிக்காமல் ரிட்டர்ன் கொடுத்தா நம்ம சர்க்குலேஷனில் கொண்டு வரலாம். இது என் மனசுக்குள்ளே கடவுள் மேலே ஆசைப்பட்டு இந்த தொழிலை இப்படிலாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணத்தோட இதை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவை. இதில் சப்போஸ் சில பேக்குகள் வாங்கியிருப்பாங்க, ஜிப்பு போயிருக்கும், ரன்னர் போயிருக்கும், அதை போட தெரியாமல் இருந்தாலும் இருப்பீங்க. அதை வாங்க, அதனுடைய ஸ்பேரும் நம்மக்கிட்ட இருக்கும். உங்களுக்கும் போட கற்றுக் கொடுக்குறோம், உங்களுக்கு அதில் ஒரு வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ பேக்ஸ் வேணும்னாலும் நம்ம கொடுத்துட முடியும். இதில் ஒரு சின்ன மார்ஜினை வச்சுட்டு நீங்கள் சைடில் ஆரம்பிக்கலாம். ஃபர்னிச்சர் வேணுமா தரலாம், நம்ம அமேசானில் வாங்கி கொடுக்கலாம், விற்கலாம். அதனால் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு அமேசான் ரேட்டோட, சரி சாரி கம்பெனி பேர் சொன்னதுக்காக மன்னிக்கவும், அந்த மாதிரி ஒரு நல்ல பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு வைக்கணும்னா நீங்கள் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பொருட்களை தர்றோம், விலை கம்மியாகவும் தரோம், அதில் ஒரு மார்ஜின் வச்சு தருங்க. கம்பெனியே உங்களுக்கு பில் தர்றதுனால நீங்கள் ஒன்றும் பயம் தேவையில்லை. கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய டேக்ஸை ஒழுங்காக கட்டிடுவோம். நம்ம நாடும் நல்லா இருக்குன்னா நம்ம டேக்ஸ் கட்டி ஆகணும், நம்ம டேக்ஸையும் கட்டிடுவோம். நம்ம நல்ல வியாபாரத்தையும் பண்ணுவோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நம்ம வாழ்க்கணும்னா நம்ம கையை ஊனி தாங்க எந்திக்கணும். ஆமாங்க, எனக்கும் பிஸ்னஸ் லாஸ் ஆன போது என் கையை ஊனி தான் நான் எந்திக்க முயற்சி பண்ணேன். என் கையை ஊனி சிறு தொழிலை கற்றுக்கிட்டேன். சோபா, பெட்டு எல்லா பொருட்களையும் எனக்கு தயாரிக்க ஓரளவு கடவுள் கிருபை கொடுத்துருக்காரு. இது ஒரு கம்யூனிட்டி தொழிலாக இருந்தாலும் அவங்களோட அவமானப்பட்டு சிந்திச்சு செயல்பட்டு போராட்டம் பண்ணி இப்போ இந்த தொழிலை ஓரளவு தரவாக கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் என்னுடைய பிள்ளைங்கள் வேறு ஃபீல்டு மாறினாலும் என்னுடைய மைண்டு என்னுடைய அறிவும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, அது நாலு பேருக்கு யூஸ் ஆகட்டுமேங்கிற ஒரு எண்ணத்தோடு இதை நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி பர்ஸோ பேக்கோ தேவைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய செல் நம்பரை கொடுக்குறேன். உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதில் எங்கே வேணாலும் அனுப்ப முடியும். நல்லதே.